பக்தி என்பதில் பாகுபாடு இல்லை என்பதற்கு ஏற்ப சில உயிரினங்கள் மனிதர்களை மிஞ்சும் அளவிற்கு இறைவன் மீது அன்பு கொண்டிருந்ததையும் அவைகளுக்காக இறைவன் மனமிறங்கி அருள் வழங்கியதையும் தமிழக கோவில்களின் தலபுராணங்களில் கூறப்பட்டுள்ளது. மனிதர்களைப் போலவே விலங்குகளும் சிவபெருமானை வழிபட்டு மோட்சம் அடைந்துள்ளதும், சிவனின் சாபம் பெற்ற தேவர்கள், முனிவர்கள் விலங்குகளாக மாறிய பிறகு மீண்டும் அவரையே பூஜித்து மறுவாழ்வு பெற்றுள்ளதற்கான அடையாளங்களும் காலத்தால் அழியாது இன்றளவும் கோவில்களில் காட்சி தருகிறது. திருவாரூர் மாவட்டம் திருப்பாம்புரம் என்ற தலத்தில் ஆதிசேஷன் என்ற பாம்பு சிவனை வழிபட்டு சாப விமோசனம் பெற்றதைப் போல காகமாக மாறிய யமனும், அணிலாக மாறிய இந்திரனும், குரங்காக மாறிய வாலியும் குரங்கினில் மூட்டம் என்ற தலத்தில் சிவனை வழிபட்டு சாப நிவர்த்தி அடைந்துள்ளனர். அதேபோல திருக்கச்சூர் என்ற சிவாலயத்தில் ஆமையும், திருவலிவலத்தில் கருங்குருவிகளும், திருமறைக்காட்டில் எலியும், நன்னிலத்தில் தேனியும், திருநல்லூரில் கடல் நண்டும் சிவனை வணங்கி வரம் பெற்றதாக ஆலய தலபுராணங்கள் கூறுகின்றன. இப்படி எண்ணற்ற உயிர்களுக்கு இன்பத்தையும் இனி பிறவா முக்தியையும் அளித்த சிவபெருமான் எறும்புகளுக்காக தலை சாய்த்து புற்று வடிவ லிங்கமாக உருவாகி திருச்சி மாவட்டம் திருவெறும்பூரில் உள்ள சிவத்தலத்தில் எறும்பீஸ்வரர் என்ற பெயரோடு சுயம்புலிங்கமாக காட்சி தருகிறார். தாரகாசுரன் என்னும் அசுரன் தான் பெற்ற வரத்தினால் தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தி வந்தான். இந்திரலோகத்தை இழந்த தேவர்கள் அரசனுக்கு பயந்து எறும்புகள் உருவம் எடுத்து இக்கோவிலுள்ள ஈசனுக்கு வழிபாடுகள் நடத்தினர். தினமும் 1000 கருநெய்தல் மலர்களை எடுத்து சென்ற எறும்புகள் சிவலிங்கத்தின் மீது உள்ள எண்ணெய் பசையால் ஏற முடியாமல் துன்பத்திற்கு ஆளாகின. இந்நிலை கண்டு மனமிறங்கிய ஈசன் தன் வடிவத்தினை மண்புற்று லிங்கமாக மாற்றியும் சறுக்கி விடாமல் எறும்புகள் எளிதில் ஏறும் வண்ணம் திருமுடி சாய்த்தும் திருவருள் செய்தார். எந்த உயிர் ஈசனிடம் தலை வணங்குகிறதோ அவர்களுக்காக அன்பு செய்யும் ஈசன் இங்கே சிறு எறும்புகளுக்காக புற்றுமண் சிவலிங்கமாக மாறி உள்ளார். இன்றளவும் தினமும் இக்கோவிலின் பூஜைகளின் போது சுவாமிக்கு படைக்கப்படும் உண்ணத்தக்க நைவேதிய பொருட்களை எறும்புகள் வரிசையாக வந்து எடுத்து செல்லும் என்றும், இது சிவபெருமானே எறும்புகள் வடிவில் வந்து தரிசனம் தருகிறார் என்றும், இத்தகைய நேரத்தில் சிவனை வழிபடுவது மிகவும் சிறப்பு எனவும் கூறப்படுகிறது.
தேவர்கள் முனிவர்கள் எல்லாம் வந்து இறைவன் கிட்ட சரணடைஞ்ச உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அவனுக்கு தெரியாமல் நீங்கள் கொஞ்ச நாள் எறும்பு வடிவத்தில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து புற்றுல ஒரு லிங்கமாக மாறி அந்த லிங்கத்து மேலே அதில் கொஞ்சம் எண்ணெய் பசை இருந்ததால் அந்த தேவர்கள் முனிவர்களால் ஏற முடியல அந்த புற்றுல. அதனால் இறைவனே கொஞ்சம் ஒரு பக்கம் தலையை சாய்ச்சு அவங்களுக்கு வந்து தரிசனம் கொடுத்துருக்கார். அதனால் இந்த கோவிலில் வந்து அபிஷேகம் எல்லா கோவிலையும் பண்ணுற மாதிரி இல்லாமல் தைல காப்பு சாத்தி அந்த மாதிரி தான் அபிஷேகம் பண்ணுறாங்க.
சிறு ஜீவன்களுக்காக தலை சாய்த்த லிங்கத்தின் மத்தியில் ஒரு பிளவு இருப்பதால் பார்வைக்கு லிங்கம் இரண்டு பகுதிகளாக பிரிந்திருப்பது போல காட்சி தருகிறது. இதில் வலப்புறம் உள்ள பகுதியை சிவன் அம்சம் என்றும் இடப்புறத்தை அம்பாள் அம்சம் என்றும் சொல்லப்படுவதால் இதற்கு சிவசக்தி லிங்கம் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. சிவன் இல்லாத சக்தி இல்லை, சக்தி இல்லாத சிவனில்லை என்பதை உணர்த்தும் அற்புத லிங்கத்தை காண கண் கோடி வேண்டும் என்கிறார்கள் பக்தர்கள். இறைவனின் சன்னதியின் முன்புறம் உள்ள அம்பாள் நறுமணம் வீசும் கூந்தலுடன் இருப்பதால் நறுங்குழல் நாயகி என அழைக்கப்பட்டு அன்னை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையான அலங்காரத்தோடு காட்சியளித்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இந்த ஆலயம் ஒரு சிறிய குன்றின் மீது அமைந்துள்ள நிலையில் கல்லில் வெட்டப்பட்டுள்ள சுமார் 125 படிகளின் மீதேறி கருவறையில் உள்ள சிவனை பக்தர்கள் வழிபட்டு வருகின்றனர். ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் தங்களில் யார் பெரியவர் என்று ஏற்பட்ட சண்டையில் உடைந்த தெய்வீக மலையான மேருமலையின் ஒரு பகுதியே இக்கோவில் இருக்கும் மலை என்று கோவில் புராணங்கள் கூறுகின்றன. கோவில் பிரகாரத்தில் மிகவும் உக்கிரமாக இருக்கக்கூடிய சொர்ணகால பைரவர் சன்னதியும் அதற்கு நேரெதிரே கஜலட்சுமி சன்னதியும் இருப்பதால் ஒரே நேரத்தில் இந்த இரு தெய்வங்களையும் வழிபடுவதால் நமது பயங்கள் கவலைகள் நீங்கி நம்மிடம் ஐஸ்வர்யங்கள் பெருகும் என்பது நம்பிக்கையாக இருந்து வருகிறது.
இந்த ஸ்தலத்தில் பரிகார ஸ்தலமாக வழிபாடு மக்கள் நிறைய பேர் பிரார்த்தனை பண்ணுறாங்க. பரிகாரம்னு பார்த்திங்கன்னா படிப்பு, தொழில் வளம், உத்தியோகம், உயர் பதவி, அரசாங்க உத்தியோகம், உடல் ஆரோக்கியம் எல்லாத்துக்காகவும் இங்கே பிரார்த்தனை பண்ணிவிட்டு குட்டி பிரதட்சணை, அடி பிரதட்சணை, ஆமலக்கெண்ணையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது, பால், இளநீர், கரும்புச்சாறு, நாட்டு சக்கரை, தேன் அபிஷேகம்லாம் பண்ணுறது, இந்த மாதிரி பிரார்த்தனை காரியங்கள் நிறையா செய்கிறாங்க. பாலஸ்தாபனம் ஆகி குறிப்பிட்ட நாட்களாச்சு. இது இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ளதுனால வேலைப்பாடுகள் சிறப்பாக நடந்துட்டு வருது. இன்னும் ஒரு சில நாள், அதாவது வருகிற ஏப்ரல் மாதத்துக்குள்ளே இந்த கோயில் கும்பாபிஷேகம் குடமுழுக்கு ஆக போகுது.
கருவறைக்கு பின்புறத்தில் காசி விஸ்வநாதர் சன்னதிக்கு மத்தியில் சண்முக சுப்பிரமணியர் தனி சன்னதியில் வள்ளி தெய்வானையுடன் காட்சியளிப்பதோடு இவர்களது பீடத்திற்கு கீழே அருகோண சக்கரம் இருக்கிறது. சுவாமியையும் இச்சக்கரத்தையும் சேர்த்து வணங்குபவர்களுக்கு எத்தகைய தோஷங்களும் தீரும் என்பது திடமான நம்பிக்கையாகும். உடல் மற்றும் மனதளவில் மிகுந்த சோம்பல் திறன் கொண்டவர்கள் இக்கோவிலுக்கு வந்து வணங்கினால் அந்த சோம்பல் குணங்கள் முற்றிலும் நீங்கி ஊக்கம் மற்றும் சுறுசுறுப்போடு உழைக்கும் குணம் உண்டாகும் என்று அனுபவம் பெற்றவர்கள் கூறுகின்றனர். மாலை முரசு தொலைக்காட்சிக்காக திருவெறும்பூர் செய்தியாளர் வெங்கடேசனுடன் கலைமாமணி நந்தகுமார்.